ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியை பதினேழாம் நூற்றாண்டில் பிரெஞ்சுக்காரர்கள் ஆண்டு கொண்டிருந்தனர். மண்ணாடிப்பட்டு சோம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் பக்கத்து கிராமத்தில் விவசாயம் செய்து கொண்டிருந்தார். அரசு உத்தியோகத்தில் இருந்ததால் தனது நிலத்தை குத்தகைக்கு விட்டிருந்தார். குத்தகைக்கு எடுத்த நபர் பொய் சாட்சிகளை ஏற்பாடு செய்து நிலத்தில் தனக்கும் பங்கு உண்டு என்று விருத்தாச்சலம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். பல நாட்கள் நடந்த வழக்கில் விவசாயிக்கு மிகுந்த பொருள் இழப்பு ஏற்பட்டது. தீர்ப்பு வழங்கும் நாள் வந்தது. விவசாயி வாகன வசதி இல்லாத அந்த காலகட்டத்தில் காட்டு வழியே விருத்தாச்சலத்திற்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் யோக நிலையில் இருந்த ஓர் சித்தரை கண்டார். கண்ணில் நீர் பெருக்கெடுக்க அவரை விழுந்து வணங்கினார். இவரை கண்ட சித்தர் இவரிடம் உண்மையும் நேர்மையும் நியாயமும் இருப்பதால் வெற்றி கிட்டும் என்று வாழ்த்தினார். சித்தர் சொன்னது போலவே தீர்ப்பும் அமைந்தது. சந்தோஷமாக திரும்பிய விவசாயி சித்தரை வணங்கி தன்னுடன் தனது ஊருக்கு வரும்படி வேண்டி கேட்டுக்கொண்டார். தங்கள் பாதம் பட்டு எங்கள் ஊருக்கு சுபிட்சம் உண்டாகும் என்று கேட்டுக்கொண்டார். சித்தரும் இறைவனின் கட்டளை அதுவாயின் அப்படியே ஆகட்டும் என்று புதுச்சேரிக்கு புறப்பட்டார். விவசாயி சித்தருக்கு தனது வீட்டின் அருகேயே ஒரு குடில் அமைத்து கொடுத்தார். சித்தர் அந்த குடிலில் உணவு உறக்கமின்றி பல காலம் யோகத்தில் ஆழ்ந்தார். மக்களின் பிணிகளை எல்லாம் போக்கி வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் உறங்கிக் கொண்டிருந்த சித்தர் திடீரென திடுக்கிட்டு விழித்து எழுந்து துணியை உதறி தமது இரு கைகளாலும் தேய்த்தார். அருகில் இருந்தவர்கள் பதட்டத்துடன் விபரம் கேட்டனர். திருவண்ணாமலையில் தேர் தீ பிடித்து எரிகிறது என்று சொன்னார். அடுத்த நாள் திருவண்ணாமலையில் பெரிய தேர் தீப்பிடித்த சம்பவம் மக்கள் அறிந்ததும் சித்தரின் சக்தியை அறிந்து வியந்து போனார்கள். அதை போலவே நடக்கவே முடியாத ஒரு சிறுவனை விபூதி தடவியே நடக்க வைத்த சம்பவம் சித்தரின் பெருமையை மேலும் ஊரெங்கும் பரப்பியது. மக்கள் தங்கள் நிலங்களுக்கு ஆசிரமத்தில் உள்ள கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து தெளித்து அமோக விளைச்சல் கண்டனர். சுமார் ஐம்பது வருடங்கள் வாழ்ந்த சித்தர் தான் முக்தி அடையும் தினத்தை முன்பே சொல்லி அதே தினத்தில் முக்தியும் அடைந்தார். இவர் ஜீவசமாதி அடைந்த தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் ஆண்டுதோறும் குரு பூஜை நடைபெற்று வருகிறது. இவரின் ஜீவசமாதி புதுச்சேரி மண்ணடிப்பட்டு கொம்யூன் சோம்பட்டு கிராமத்தில் அமைந்து உள்ளது. இந்த சித்தருக்கு பவளக்கொடி சித்தர் என்ற பெயர் உண்டு.
விருத்தாச்சலம் அருகில் உள்ள பவழக்கொடி மற்றும் பவழக்காடு கிராமத்தில் வாழ்ந்ததால் இந்த பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என்றும், பவழக்கொடி என்ற மூலிகையை பயன்படுத்தியதால் இவருக்கு இந்த பெயர் வந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.